உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையான காரணம்ன்றது ஒன்றே ஒன்று தாங்க. அந்த ஒன்றை மட்டும் சரி பண்ணிட்டா எல்லா நோய்களையும் நமக்கு நாமே நிப்பாட்டி குணப்படுத்திக்க முடியும். அப்போ அது என்ன காரணம், அதை எப்படி களைவது அப்படின்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கும் ஆர்வம் இருக்குதா? வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்ப்போம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏதாவது ஒரே மருந்து இருந்தால் அதை சாப்பிட்டு எல்லா நோயும் குணப்படுத்திக்கிட்டால் நல்லா இருக்குங்க அப்படின்றதான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். ஏன்னா ஒரு பெரிய பட்டியலே கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரே மருந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டால் அந்த காரணத்தை நீங்கள் சரி செஞ்சுட்டா அதுதான் ஒரே மருந்தாக இருக்கும். அந்த காரணத்தை சரி செய்தால் எல்லா நோய்களையும் நீங்கள் குணப்படுத்திக்க முடியும். அப்படி என்னதாங்க அந்த காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எல்லாத்துக்குமே நம்ம நம்மளுடைய முன்னோர்கள்லாம் ஆரோக்கியமாக வாழ்ந்ததுனால நம்ம அவங்கள தான் நம்ம வந்து கம்பேர் பண்ணி போக முடியுது. அப்போ அன்னைக்கு அன்றைய காலகட்டத்தில் எப்படி இவர்களால் வந்து நூற்றி இருபது வயது வரைக்கும் வாழ்ந்துக்கிறாங்க. நூற்றி இருபது வயது வரைக்கும் வாழ்ந்தது மட்டும் இல்லை, ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கிறாங்க. இயற்கை மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய முன்னோர்கள் இருக்கும் பொழுது தான் பார்க்க முடிஞ்சது, இப்போ கேட்கக்கூட முடியல. ம் அப்போ இயற்கை மரணம்ன்றதே இன்றைக்கி போயிருச்சு. அப்போ மரணம் அப்படின்றதே இன்றைக்கி ஒரு பயமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் இன்றைக்கி வந்து உருவாயிருக்கு. அவங்க அதை ஹாப்பியாக எல்லாத்தையும் அனுபவித்து எல்லாம் ஜாலியாக முடித்து அந்த மரணத்தை அவங்க ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிக்கிட்டாங்க அன்னைக்கு. இன்றைக்கி அது முடியலை. அப்போ இன்றைக்கி ஏன்னா எல்லா பேரும் இன்றைக்கி ஒவ்வொரு நோய்களில் மாட்டிக்கிட்டு அதற்கு மருந்துகள் எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் தான் என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அன்றைய காலகட்டத்திலேயே அவங்க ஓலைச்சுவடிகள்லையும் புத்தகங்கள்லையும் அவங்க எழுதி வச்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எல்லா நோய்களுக்குமான அடிப்படை காரணம் மனச்சிக்கலும் மலச்சிக்கலுமே அப்படின்ட்டாங்க. அதாவது கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவுகளின் நீக்கமே சிகிச்சை அப்படின்ட்டாங்க. குடலை சுத்தம் செய்து உடலை வள அப்படின்ட்டாங்க. பாருங்க, எல்லாமே க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணு தான் சொன்னாங்க. அப்போ நாம் க்ளீன் பண்ணுறோமான்னு பாருங்களேன், எல்லாமே சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணுன்றதில் மட்டும்தான் கவனம் செலுத்துகிறோம். நோயை போய் ஒரு டாக்டர்கிட்ட சொல்லும் பொழுது கூட கேட்கக்கூடிய மக்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நான் இதுக்கு என்ன சார் சாப்பிடணும், ஆ சுகர் சார் நான் என்ன சார் சாப்பிடணும், ஆஸ்துமா சார் நான் என்ன சார் சாப்பிடணும், முழங்கால் மூட்டு வலி சார் நான் என்ன சார் சாப்பிடணும், எல்லாம் எதை எடுத்தாலும் எந்த நோயினாலும் போயிட்டு உடனடியாக நான் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடணும். அதான். அப்போ நம்ம எது மேலே கவனம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு பாருங்களேன், சாப்பாடு மேலே, உள்ளே கொடுக்குறது மேலே தான் கவனம் வச்சுருக்கோம், கழிவு நீக்கத்து மேலே கவனம் செலுத்தலை, அவ்வளோதான். அன்னைக்கு அவங்க சொன்னது எல்லாமே கழிவு நீக்கம் தான். இன்றைக்கி பயங்கரமான பொல்யூஷனுக்குள்ளே இருக்கிறோம். அன்றைய காலகட்டத்தில் சுகாதாரமாக இருந்த ஒரு இயற்கை சூழலில் கூட அவங்க கழிவு நீக்கத்தை பண்ணியிருக்கிறாங்கன்னா பாருங்களேன். அப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிக்கணும், அதை டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு நம்ம கழிவு நீக்கம் பண்ணியிருக்கணும். ம் கழிவு நீக்கத்தில் நிறைய வகைகளான கழிவு நீக்கங்கள் இருக்குது. அதில் வந்து குறிப்பாக ஐந்து கழிவுகளை அவர்கள் வந்து நீக்க சொன்னாங்க. அந்த ஐந்து கழிவுகளை நம்ம நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம என்றும் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னாங்க. அது என்னங்க அந்த அஞ்சு கழிவு அப்படின்னா, எல்லாருக்கும் காமனாக நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயமும் நாம் கடைபிடிக்கிற விஷயமும் அப்படின்னு பார்த்தோம்னா அது மலம்தான். மலத்துக்கு வந்து அவங்க மிகப்பெரிய லெவலில் அது வந்து மிக மோசமான கழிவு. மலச்சிக்கல் பல சிக்கலை உண்டு பண்ணும். உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்குதுன்னா முதல்ல மலச்சிக்கலை சரி பண்ணிக்கோங்க அப்படின்றதெல்லாம் அங்கே மெயினாக சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த ஃபுல் பாடியும் detox பண்ணணும் அப்படின்னா அடிப்படையாக முதல்ல மலச்சிக்கலை சரி செய்யணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய சிறுகுடல்லையும் பெருங்குடலுக்குள்ளேயும் மலக்கழிவுகள் நின்றிருந்தால் அது கெட்ட காத்தாக ஃபார்ம் ஆகி உங்களுடைய ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளேயும் என்ட்ராயிருச்சுன்னா அது உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கும். மலச்சிக்கல் இருந்தால் உங்களுக்கு பாருங்கள் தலைவலி வருது, ஃபேஸ் எல்லாம் கருத்து போகுது, உடம்பெல்லாம் இறுக்கமாயிருது, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. வெறும் கான்ஸ்டிபேஷனுக்கு அதே நாள்பட்ட க்ரானிக் கான்ஸ்டிபேஷன், இது நாள்பட்ட அப்படியே பைல்ஸாக மாறுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்குள்ளே இன்னும் வேறு சில நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அதான் அதனால தான் மலச்சிக்கலுக்கு மலச்சிக்கலே பல சிக்கலுக்கான அடிப்படை காரணமாக இருக்கணும். அப்போ அதை முதல்ல நல்லா கிளென்சிங் பண்ணணுங்க. ஒன்று, ஆமாம், ஃபஸ்ட்டு உங்களுடைய பெருங்குடலை கிளென்சிங் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்யூஷன் அப்படின்ற பகுதியில் நம்ம வந்து பார்ப்போம். இதே போல் யூரின், உங்களுக்கு யூரின் கழிவுகள் உள்ளுக்குள்ளே தேங்குச்சுன்னா என்ன நடக்குது பாருங்கள். நம்முடைய காலில் கால் பாதத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் அப்படியே புஷ்ஷுன்னு நீர் தேங்க ஆரம்பிச்சிருது. நீர் தேங்குச்சுன்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல தான் வந்து கொசு, பாக்டீரியா எல்லாமே வரும். எங்கெல்லாம் கழிவு தேங்குதோ அங்கெல்லாம் ஒரு கிருமி உருவாயிரும். அதான் அது அதுக்கடுத்து அப்படியே டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருது. அங்கே சிறுநீரகம் செயலிழப்பு ஆரம்ப கட்டத்திலிருந்து கடைசியில் கிரானிக் கண்டிஷன் போக ஆரம்பிச்சிருது. அவங்களுக்கு கடைசியில் மூச்சு வாங்க ஆரம்பித்து வீசிங் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சு லங்ஸோட எனர்ஜி குறைஞ்சு அப்படியே பல பிரச்சனைகள் போக ஆரம்பிச்சிருதுங்களா. அப்போ ரெண்டாவது விஷயமான நம்ம அந்த யூரின் கழிவுகளை தேக்கம் இல்லாமல் வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை அவசியம் பண்ணியாகணும். அதை நம்ம எப்படி பண்ணலான்றதையும் நம்ம அந்த சொல்யூஷன் பகுதியில் வந்து பார்க்கலாம். ரைட்டுங்களா? மலக்கழிவுகள், யூரின் கழிவுகள். அடுத்ததாக இன்னொரு மிக மோசமான ஒரு கழிவு இருக்குதுங்க. இந்த கழிவை நம்ம உள்ளே வச்சிருக்கிற வரைக்கும் அது பல நோயை உண்டு பண்ணும் அப்படின்னு இருக்காங்க. என்னென்னா வியர்வை கழிவுகள். வியர்வை கழிவுகள்ன்றது இன்றைக்கி நம்ம வெளியேற்றுறதே இல்லை. ஏன்னா வேர்க்கையை வேர்க்க வைக்கிறதே இல்லையே, உடம்ப உடம்ப வேர்க்க வைக்கிறதே இல்லையே. வேர்க்க வச்சா இப்போ எக்ஸஸாக வேர்க்குது, அதை எப்படி நிறுத்துறதுன்னு சொல்லிட்டு கேட்டு வராங்க. ம் எக்ஸஸாக வேர்க்குதுன்னா உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணுற சிஸ்டத்துக்குள்ளேருந்து அது வந்து வேர்க்குது. இது மூலமாக வியர்வை வெளி வியர்வை மூலமாக வெளியேறக்கூடிய கழிவுகள் ஏதோ உங்கள் உடம்புக்குள்ளே அதிகமாக இருக்குன்னு அர்த்தங்க. எக்ஸஸாக வேர்ந்துச்சுன்னா அது நல்ல விஷயத்துக்கு தான், ஒன்றும் இது பண்ணிக்க தேவையில்லை. உள்ளுக்குள்ளே ஒரு சிஸ்டம் அந்த ஆட்டோமேட்டிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இன்னும் சிஸ்டத்தை சீர் பண்ணுற வேலையை பண்ணிட்டோம்னா அது வந்து நார்மல் ஆயிரும். வியர்வை கழிவுகள் என்பது முதல்ல எதனுடைய கழிவுகள் கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ சாப்பாடு சாப்பிட்டீங்க, சாப்பாடு சாப்பிட்டது மோசனில் மோசனாக மாறிடுச்சு, Large intestine வழியே போயிடுச்சு. ஓகேங்களா? ஆமாம், தண்ணி குடித்தோம், அது வந்து பார்த்திங்கன்னா வந்து யூரினாக மாறிடுச்சு, தண்ணியாக மாறிடுச்சு, யூரின் யூரினரி பிளேடரில் வந்து வெளியேறிடுச்சு. ரைட்டு. நம்ம என்ன பண்ணோம் அந்த வேர்க்குது? இந்த மாதிரி கேள்வியை நம்மக்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட்டை கேட்கப்படும். நம்ம சொல்கிறதெல்லாம், அது நான் வேலை பார்த்தேன்ல சார், அப்போ வேர்க்குது. ஆமாம், வேலை பார்க்குறதுன்றது ஒரு செயல், அந்த செயல் செய்யப்படும் பொழுது வேர்க்குது. ஆனால் வேர்வை எதனுடைய கழிவு? சாப்பாடு மலமாக மாறிடுச்சு, தண்ணி யூரினாக மாறிடுச்சு, இது எதனுடைய கழிவு அப்படின்னு பார்த்தோம்னா அது மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸ், வளர்சிதை மாற்ற கழிவுகள். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு அது அதுவே தெரில. வேர்வை வேர்க்குன்னா இது எ எதனுடைய கழிவு, இது எந்த கழிவுப்பா அப்படின்றதே தெரில. உங்களுடைய உடலில் ஒவ்வொரு செல்களும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறது, நீங்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை. அப்போ இந்த புதுப்பிக்கப்படும் பொழுது ஏற்படும் ஒரு கழிவு, இதை நம்ம வெளியேற்ற வேணாமா? வெளியேற்றாமல் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ண ஆரம்பிக்கிறது. வியர்வை துவாரங்களை பூரா வந்து பிளாக் பண்ணி அடைச்சிடுறது, அப்படியே கருப்பு கருப்பாக புள்ளிகள் வர்றது, தேமல் வர்றது, ஐ அரிப்பு வர்றது, இச்சிங் வர்றது, கடைசியில் அது சோரியாசிஸ் வரைக்கும் கூட போக ஆரம்பிச்சிருது. இப்போ மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸ், வளர்சிதை மாற்ற கழிவுகளை நீங்கள் தினமும் வெளியேற்றுனீங்களான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். மோசன் மட்டும் நான் டெய்லி கரெக்டாக போயிடுவோம் சார், ரைட்டு. யூரின்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது, போயிடுறோம். ஆனால் வேர்வை ஆட்டோமேட்டிக்காக வரும், ஆனால் நம்ம வர விடுறதில்ல. அதை நம்ம வெளியேற்ற வேணாமா? அதை வெளியேற்றுறதுல நம்ம முதல்ல கவனம் செலுத்த வேணாமா? இப்போ இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவீங்க. எப்படி இந்த கழிவுகளையும் ஈஸியாக வெளியேற்றலாம் அப்படின்றத நம்ம சொல்யூஷன் பகுதியில் பார்க்கலாம். ம் இப்போ மூன்று கழிவுகள் ஆயிடுச்சுங்களா. அடுத்த இன்னொரு கழிவு இருக்குதுங்க, அது வந்து சளிக்கழிவுகள். சளிக்கழிவுகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எல்லா பேருக்குமே வந்து சளி எப்பயாவது பிடிக்குது, அந்த சமயம்தான் நம்ம வெளியேற்றுறோம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். எப்படி மோசன் தினமும் உருவாகிறதோ, எப்படி யூரின் தினமும் உருவாகிறதோ, எப்படி வியர்வை தினமும் உருவாகிறதோ, அதுபோல் உங்களுக்கு சளியும் தினமும் உருவாகும். ஆட்டோமேட்டிக்காக உடம்பு அந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை பார்க்குறதுனால நமக்கு தெரியல. அது மூக்கு வலியை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ண உடனே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருது. உடனே நாம் என்ன பண்ணுறோன்னா அதை உள்ளேயே அடைச்சி க்ளோஸ் பண்ணக்கூடிய வேலையை பண்ணிடுறோம். கழிவுகளை வெளியேற்றலைன்னா எவ்வளவு டேஞ்சர்ன்றதை நீங்கள் பைல்ஸ் வந்தவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். கான்ஸ்டிபேஷன், கிரானிக் கான்ஸ்டிபேஷன் வந்தவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். பைல்ஸ் வந்தவங்ககிட்ட கடைசியில் அது பௌத்திரமாகி இந்த கழிவு இன்னொரு பக்கம் ஓட்டை போட்டு வெளியே வர ஆரம்பிச்சிடும். கேஸ் உடம்புல ஃபுல்லாக தேங்கி திம்முன்னு அடைச்சிருக்கும் பாருங்க, அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். இந்த கழிவை வெளியேற்றாமல் உள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். எப்படா நான் ரிலீஸ் பண்ணணும்னு இருக்கேங்க. உண்மையான சந்தோஷம் என்பது உங்களுடைய கழிவு நீக்கத்தில் தான் இருக்குதே தவிர சாப்பிட்றதுல இல்லை. அதை ஒரு அரசர் வந்து அதை நிரூபித்து இது பண்ணி பண்ணார். நீங்கள் பாருங்கள், நல்லா ஃபுல் டைட்டாக சாப்பிட்டீங்க, சந்தோஷமாக இருக்குமா? சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் வெளியேற்றும் பாருங்கள், மோசம் வர ஆரம்பிக்கும் பாருங்கள், அதை மட்டும் அடக்கி பாருங்களேன், அவ்வளோதான், இருக்கிற சந்தோஷம் எல்லாம் போயிடும். நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. ரொம்ப அருமையாக ஒருத்தர் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, பாடல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லது ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறீங்க, ஒரு பெரிய மீட்டிங்கில் இருக்கிறீங்க, உங்களுக்கு மோசன் வந்து அடக்க முடியாத அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் அடக்கிக்கிட்டு உங்களால் கவனம் செலுத்த முடியுமா பாருங்கள்? முடியவே முடியாது.
அது வெளியேறோன்னா ஃப்ரீ ஆயிரும். அதனால் கழிவுகளை அடக்கினால் அது மிகப்பெரிய ஆபத் ஆபத்தாக்கிறோம். அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ சளி பிடிச்சிச்சுன்னா அந்த சளியை வெளியேற்றுறதுக்கு நம்ம மருந்து சாப்பிட்றோமான்னு பாருங்களேன். சளியை நிறுத்தணுங்க, அதுக்கு தான் மருந்து கொடுங்கன்னு நாமளே கேட்குறோம். ம் மூக்கில் தண்ணி ஒழுகுது சார், அந்த தண்ணி ஒழுகிறத நிறுத்தணும் சார், அதுக்கு ஏதாவது மருந்து கொடுங்க. அப்படி தான் வாங்கி சாப்பிட்டு சளி கழிவுகளை உள்ளுக்குள்ளேயே தேக்க ஆரம்பிச்சிடறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு கழிவுகள். இந்த கார்பன் டை ஆக்சைடு கழிவுகளையும் இதையுமே நீங்கள் ஒன்றா வச்சுக்கலாம். ஏன்னா லங்ஸில் லங்ஸோட கழிவுகள் தான் அது, சரிங்களா? ஆமாம். அப்போ நம்ம ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறோம். ஆனால் கார்பன் டை ஆக்சைடையே சுவாசிச்சா அப்படி இருக்கும்? பத்துக்கு பத்து ரூமுக்குள்ளேயே இன்றைக்கி வசிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு இல்லைங்களா? ஆமாம். ஜன்னலை ஓப்பன் பண்ணுறதே இல்லை, ஏன்னா ஏசி போட்டுக்கிறோம். நைட்டு ஃபுல்லாக படுத்து தூங்குறோம், ஏசி போட்டு டோட்டல் க்ளோஸில் இருக்கிறோம். அங்கே ஒரு நாலு பேர் படுத்துக்கிறோன்னா நாலு பேரோட கார்பன் டை ஆக்சைடு அந்த ரூமுக்குள்ளே தான் சுற்றுது. ஒரு கட்டத்தில் திரும்ப அதே காற்றையே சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. கார்பன் டை ஆக்சைடு சரியாக நம்ம வெளியே விடுறோமான்னு பார்த்தோம்னா இல்லை. அப்போ நம்ம அந்த ப்ரீத்திங் டிஸ்டர்பன்ஸ் வர ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுறோம். கார்பன் டை ஆக்சைடு சரியாக வெளியேற்றுறதான்றதை கவனம் வச்சு பாருங்கள், அது இல்லை. அதனால தான் இன்றைக்கி செல்களுக்கெல்லாம் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டு உடல் சோர்வு, டயர்ட்னஸ்ஸு, சோம்பல் போன்ற பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்போ கார்பன் டை ஆக்சைடு கழிவுகளை ஃபுல்லாக வெளியேற்றணும்னா ஆக்சிஜன் நம்ம உடம்புக்குள்ளே ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கலாம். கடைசியாக ஒரு கழிவு இருக்குதுங்க, அதான் ஸ்ட்ரெஸ் கழிவுகள். ஸ்ட்ரெஸ் கழிவுகள் இது அன்றைய காலகட்டத்தோட இன்றைக்கி அதிகமாயிருச்சு. அன்றைக்கி அவங்களுக்கு இருந்தது கொஞ்சமாக தான் இருந்தது, அதையும் அவங்க ரிலாக்ஸாக ஈஸியாக வெளியேற்றிக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு நம்ம சைக்காட்டிக் டாக்டரை போய் பார்க்க வேண்டியிருக்கு, கவுன்சிலிங் போக வேண்டியிருக்கு. இதெல்லாம் நமக்கு டென்ஷன் ஏறுது, கோபம் ஏறுது, பழி வாங்கணும்னு துடிக்கக்கூடிய சூழலுக்கு போகிறோம், துரோகம் செய்யக்கூடிய சூழலுக்கு போகிறோம். ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க பூரா அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க பூரா சொல்லுவாங்க, ஐயோ வீட்டில் மனைவி சரியில்லைங்க, குழந்தைங்க பூரா சரியில்லைங்க, சுற்றி இருக்கிறவங்க பூரா சரியில்லைங்க, வேலை பார்க்குறவங்க பூரா சரியில்லைங்க, ஃப்ரெண்டு பூரா சரியில்லைங்க, சொந்தக்காரன் பூரா சரியில்லைங்க. இங்கே பிரச்சனை யாருன்னா அவர் தான் சரியில்லை. ஏன்னா அவருக்குள்ளே அந்த ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளே போட்டு வச்சிருக்கிறதுனால சுற்றி இருக்கிறவர்கள் பூரா சரியில்லைன்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அன்றைய காலகட்டத்தில் கூட இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போகல. இருக்கிற கழிவுகளில் இது ரொம்ப மோசமான கழிவுகள். ஏன்னா உங்களுடைய மனக்கழிவுகள் வெளியேற்றப்படலைன்னா, மனக்கழிவுகள் என்ன கழிவுகள்னா இதெல்லாம் வெளியேற்றப்படலைன்னா இது உங்களுடைய எண்டோகிரைன் நாளமில்லா சுரப்பிகளை பாதிப்படைய செய்கிறது. அதுதான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக், தைராய்டு, மாதவிலக்கு பிரச்சனை இதெல்லாம் வந்துருச்சு பார்த்திங்கன்னா இப்போ சமீபமாக. இதெல்லாம் அந்த கா அன்றைய காலகட்டத்தில் இருந்துச்சா பாருங்கள், கிடையாது. இன்றைக்கி பெண்கள் பருவமடையும் பொழுதே தைராய்டோடையே வர்றாங்க. ம் கடைசியில் பார்த்தீங்கன்னா பருவமடைஞ்சு ஒரு வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் பீரியட் வந்துடுது. த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் சிஸ்ட் வந்துருச்சுங்க, பாலிசிஸ்ட் ஓவரிஸ், ம் பிசிஓடி வந்துருச்சு, அப்புறம் யூட்ரஸில் ஃபைப்ராய்டு வந்துருச்சு, பீரியட் சரியாக போகலை, ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்துருச்சு. இதெல்லாம் இன்றைக்கி பருவமடைஞ்சு ஒன் இயர் டூ இயர்ஸ்லேயே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளாக இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் கிளியர் பண்ணணுன்றாங்க. அவ்வளோ அவ்வளோதாங்க. இந்த ஐந்தே கழிவுகள். இந்த ஐந்து கழிவுகளை நாம் சரியாக வெளியேற்றிட்டோம்னா, முறையாக வெளியேற்றிட்டோம்னா, டெய்லி வெளியேற்றிட்டோம்னா சூப்பராக இருக்கலாம், என்றென்றும் ஆரோக்கியமாக இருக்கலாம். இதுதான் ஃபுல் பாடி detox. ஏதோ ஃபுல் பாடி டீடாக்ஸுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு ஜூஸ் சாப்பிட்டு குளிச்சுட்டு பண்ணிக்கலாமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அந்த டீட்டெயில் சொல்லியிருக்கேன். ஐந்து கழிவுகள் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நம்ம என்னங்க பண்ணணும்? நான் டெய்லி என்னங்க பண்ணணும்? டெய்லி பண்ணணும். டெய்லி உங்களுடைய கழிவுகளை வெளியேற்றுறது மேலே நீங்கள் கவனம் செலுத்தணும். செலுத்திட்டீங்கன்னா ஃபுல் பாடியும் detox ஆகும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் படிப்படியாக குணமாகிக்கிட்டே வர்றதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இது நோய் இருக்கிறவங்க தான் அப்படின்னா அதை பண்ணிக்கணுமா? கிடையாது. நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களும் அவசியம் ஃபுல் body detox பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டால் என்றென்றும் நோய் வராமல் ஆரோக்கியமாக பாதுகாத்துக்க முடியும். நோய் வந்துருச்சு, நான் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறேன், இல்லைங்க நான் க்ரானிக்காக இருக்குதுங்க எனக்கு, ரெண்டு பேருமே இந்த விஷயத்தை கடைபிடிக்கலாம். என்ன மாற்றம் நடக்குதுன்றதை நீங்கள் திரும்ப லேப் ரிப்போர்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ஃபேஸில், உங்கள் உடம்புல அந்த மாதிரி பல விஷயங்களில் பார்க்கலாம். அப்படி ஒரு விஷயம். அப்போ இந்த ஐந்து கழிவுகளை வெளியேற்றி நாம் ஆரோக்கியமாக இருப்பது எப்படி அப்படின்றத நம்ம சொல்யூஷன் பகுதியில் பார்க்கலாம். வாங்க சொல்யூஷன் பகுதிக்குள்ளே போகலாம். மலக்கழிவுகள். இந்த மலக்கழிவுகளை வெளியேற்றுறது எப்படி? டெய்லி வந்து வெளியேறணுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன் இருக்குது, இந்த கான்ஸ்டிபேஷன்றது தான் அதுதான் என்னோடய நோயே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அறிகுறி. ஆனால் நம்ம அந்த அறிகுறிக்கு ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டு போட்டு எப்படியாவது வெளியேற்றிக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதற்கான மூல காரணம் சரி பண்ணணும். மூல காரணம் என்னது? செரிமான மண்டலம் சரியாக செரிமானம் பண்ணுறதுல டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அப்போ செரிமான மண்டலத்தை நீங்கள் சீர் செய்து உங்களுடைய பெருங்குடலுக்குள்ள கழிவு தேக்கம் இல்லாமல் வெளியேற்றிட்டீங்கன்னா சூப்பர். இதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயமே. ஓகேங்களா? டன். இதுக்கப்புறம் உங்களுடைய பெருங்குடலை எப்போவுமே நீங்கள் க்ளீனாக வச்சுக்கிறது வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேதி எடுத்துருங்க. இந்த பேதியே சுகபேதியாக எடுத்துருங்க, அது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஆமாம், சுகபேதி அப்படின்றது என்னென்னா கொஞ்சம் ஒரு வார்ம் வாட்டர், ஒரு ஒரு லிட்டர் வார்ம் வாட்டர் எடுத்துங்க. இந்த ஒரு லிட்டர் வார்ம் வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு, கல் உப்பு, கல் உப்பு எடுத்து போட்டுங்க. ஓகேங்களா? கல் உப்பு ஒரு ஒரு கைப்பிடி போட்டுங்க. அப்படியே நல்லா அதை சேக் பண்ணிடுங்க. உப்பு தண்ணி, அவ்வளோதான், உப்பு கரைசல். இதில் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுங்க. அரை லெமன் புழிஞ்சு விட்டுங்க. ஒரு லிட்டர் தண்ணி, ஒரு கைப்பிடி வந்து சால்ட்டு, ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு இதை வந்து காலையில் சாப்பாடுக்கு முன்னாடி இதை பண்ணுங்கள். அப்படியே எடுத்து கட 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 கடன்னு சாப்பிடு குடிங்க. பெரும்பாலும் இதை மார்னிங் எம்டி ஸ்டொமக்குன்றதை நீங்கள் காலை எழுந்த உடனே நீங்கள் பண்ணிங்கன்னா கூட இன்னும் சூப்பர் தான். ஓகேங்களா? காலையில் எழுந்த உடனே கூட ஒரு அஞ்சரை ஆறு மணி அந்த ரேஞ்சில் எழுந்திரிங்கன்னா நீங்கள் அப்பயே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலையிலேயே அதை எடுத்துக்கலாம். சுகபேதி ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தை, பித்தத்தை, கபத்தை எல்லாத்தையும் போக்குறதுக்கான ஒரு வேலை அதில் நடந்துடும். எடுத்து அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உடனே வந்து பார்த்திங்கன்னா மோஷன் வருவதற்கான உணர்வு வரும். சில பேருக்கு வாமிட் வரலாம். வாமிட் வந்தால் வரட்டும், எடுத்துருங்க. ஆமாம், வாமிட்டு பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் அப்படியே வரும், பித்தமாக வரும். ஆமாம், அந்த பித்த நீராக வெளியேறும், வெளியேறட்டும். நம்மளுடைய தலைப்பகுதிகளில் இங்கே கோர்த்திருந்த நீர்லாம் சர்ருன்னு அப்படியே இறங்கும், இறங்கி வெளியேறும். உடனே அந்த மோஷன் வர்ற ஃபீல்டு இருக்கும். போனீங்கன்னா கட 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 கடன்னு வெளியேற்றுங்க. நல்ல ஒரு ஒன் ஆர் த்ரீ டைம்ஸ் கட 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 கடன்னு ஃபுல்லாக பெருங்குடலை ஃபுல்லாக க்ளீன் பண்ணும். இப்போ ஓரளவு போயிருச்சு. இப்போ நீங்கள் திரும்பவும் அதே போல் இன்னொரு ஒரு லிட்டர் தண்ணி எடுக்கணும். அதே போல் சால்ட்டு போட்டுக்கணும். அதே போல் வந்து ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கணும். புழிஞ்சிட்டு இப்போ சாப்பிடுங்க. இப்போ என்னென்னா, நீங்கள் சாப்பிட்டுட்டு திரும்பவும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாமிட் இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. திரும்பவும் கீழே வந்து கரெக்டாக போக ஆரம்பிக்கும். கீழே போக ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுடைய ஃபுல்லாக அலசி வெறும் தண்ணியாக போக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வெறும் தண்ணியாக போகணும். நீங்கள் சாப்பிட்டது அப்படியே தண்ணியாக வெளியே போகிற மாதிரி போகணும். அது ஒரு மூணாவது தடவை அல்லது ஆறாவது தடவை மோஷன் போகும்பொழுதே அப்படியே நல்லா தண்ணியாக போக ஆரம்பிச்சலாம். ஆனால் டயர்டாயிருமேங்க, அவ்வளோ வரைக்கும் போச்சு போச்சுன்னா டயர்டாகாது, டயர்டாகாது. உங்களுக்கு நீர்த்தன்மை உடம்புல குறைஞ்சி போயிருமா? குறையாது. அதுதான் நீங்கள் அதில் சால்ட்டு போட்டு பண்ணுறீங்க, சோடியம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டயர்டாகாது. டயர்டாகாமல் அப்படியே உங்களுடைய பெருங்குடலை க்ளீன் பண்ணுற ஒரு வேலை தாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு சொல்யூஷன். இதை மட்டும் காலையில் எடுங்க. காலையில் ஃபஸ்ட்டு ஒரு நாள் மட்டும் இதை எடுத்தாலே போதும், உங்களுடைய பெருங்குடலை சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் இதை மாதம் ஒரு முறை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அன்றைக்கி வந்து வருடம் இரண்டுன்னு சொன்னாங்க பேதி எடுக்கிறது. பட் இப்போ இப்போ உள்ள உணவு முறைகளுக்கு அவங்களே இப்போ இருந்தால் இதை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாக எடுத்துக்கங்க, வருஷத்துக்கு இரண்டு முறை இல்லை, வாரத்துக்கு கூட எடுத்துக்கின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாம் இன்றைக்கி கழிவுகளாக செய்கிறது, ரைட்டு. அதனால் நம்ம மாதம் ஒரு முறை ஒரு முறை இது மாதிரி வந்து ஒரு பேதி எடுத்துகிட்டு நம்ம இது பண்ணிக்கிறது பெட்டர். இதுக்கப்புறம் பெருங்குடலுக்குள்ளே அந்த மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலை எழுந்தவுடன் ரெண்டுலேருந்து நாலு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிக்கங்க. அப்படியே கொஞ்சம் வாக் பண்ணுங்கள். அதே போல் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி திரும்பவும் டூ டு ஃபோர் டம்ளர் வந்து தண்ணி குடிச்சுங்க. இந்த தண்ணியை கட கட கடன்னு குடிக்கக்கூடாது, வாயில் வச்சு உறிஞ்சி குடிக்கிற மாதிரி குடிங்க. அப்போ தான் இது உங்களுடைய பெருங்குடலில் லூப்ரிகேஷனாக பயன்படும். கட கட கடன்னு குடிச்சிங்கன்னா இது உடனே யூரின் போயிருங்க. ஆமாம், அது மாதிரி மட்டும் சாப்பிடுங்க போதும். உங்களுடைய பெருங்குடலை ரொம்ப ஈஸியாக அதை வந்து கிளென்சிங் பண்ணி கொடுத்துரும், மெடிசன்ஸ் எதுவுமே இல்லாமல். ஓகேங்களா, ரைட்டு. அதே போல் உங்களுக்கு யூரின் யூரின் தாங்க டிஸ்டர்பன்ஸுங்க, சரியாகவே போக மாட்டேங்குதுங்க. ஒரு நாளைக்கு ஆறு முறை போகணுங்க, ஆனால் ரெண்டு முறை தாங்க போகுது. ஒரு நாளைக்கு ஆறு முறை போகணும், சிலருக்கு பத்து முறை போகுது, பதினஞ்சு முறை போகுது, அப்படின்லாம் இருக்கும். எக்ஸஸாக போனாலும் தப்பு தான், கம்மியாக போனாலும் தப்பு தான்.
இங்கே கம்மியாக போச்சுன்னா அங்கே சிறுநீரக கழிவுகள் வந்து அடைப்பு தேக்கம்னு அர்த்தம். எக்ஸஸாக போச்சுன்னா உங்களுக்கு வேர்வை சரியாக வேர்க்கலை, அதனுடைய கழிவையும் சேர்த்து அது வெளியே வெளியேற்றிக்கணும்னு அர்த்தம். அப்போ இதை நியூட்ரல் பண்ணோம்னா, வேர்வையை வேர்க்க வச்சோம்னா கரெக்டாகி போயிடும், அவ்வளோதான். அதனால் சிறுநீரக கழிவுகளை யூரின் வழியாக வெளியேற்றுவதற்கு ரொம்ப ஈஸியாக ஒரு டிப்ஸாக நீங்கள் இது பண்ணணும்னா, பார்லி கஞ்சி சாப்பிட்லாம். பார்லி கஞ்சி சாப்பிட்டோம்னா ஃபுல்லாக யூரினாக பிரிஞ்சிரும், எங்கேயுமே வந்து உடம்புல நீர்த்தேக்கம் இல்லாமல் வெளியேற்றிடும். இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அல்லது நீங்கள் மூலிகையில் போய் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சிறுநெருஞ்சில் சிறுநெருஞ்சில் வந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து நிறைய மூலிகை கடைகளில் கிடைக்கும். சிறுநெருஞ்சில் டைரெக்டாக கிடைக்கிது, சூரணமாகவும் கிடைக்கிது. அதை வந்து நல்லா அப்படியே வந்து ஒரு ஒரு ஸ்பூனு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக சுண்டை வச்சு காலை தினம்தோறும் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டே வரீங்க. ஒரு இருபத்தி ஒரு நாள் எடுக்கிறீங்க, நல்லா கிளென்சிங் ஆகி கிளியர் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு யூரின் நியூட்ரல் ஆயிரும். எக்ஸஸாக போனாலும் நார்மல் ஆயிரும், கம்மியாக போனாலும் அதை கரெக்ட் பண்ணி கொடுத்துரும், நியூட்ரல் ஆயிரும். அது மாதிரி ஒரு விஷயம். சிறுநீரக கழிவுகளை அப்படி வெளியேற்றுங்க, உங்களுடைய சிறுநீரகத்தை பாதுகாத்துக்குங்க. ஏன்னா அந்த எக்ஸ்டர்னலாக வெளியேற்றுற மிஷினை பூரா பாதுகாக்கணும், அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு இது பயன்படும். ரைட். அதே போல் உங்களுடைய வியர்வை கழிவுகள் மிக முக்கியமான கழிவு. வியர்வை கழிவுகள் வெளியேறலை, வேர்வையை நல்லா வேர்க்க வைக்கணும். அதுக்கு வந்து முடிஞ்சால் ஒரு மணி நேரத்துக்கு நல்லா வேர்க்கிற மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இயல்பாக வேர்க்க வைங்க, அது ரொம்ப நல்லது. ஆமாம், ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்களுடைய வேலை பார்க்குற இடங்களில் முடிஞ்ச வரை வந்து ஃபேன் இல்லாமல் இருக்கலாமா, ஏசி இல்லாமல் இருக்கலாமா, வீட்டில் ஏதாவது ரெஸ்ட்டில் ரிலாக்ஸாக இருக்கிற சமயத்தில் அந்த மாதிரி இருக்கலாமான்னு சொல்லி முயற்சி பண்ணுங்கள். நேச்சுரலாக வேர்க்க வைங்க. ஒரு மணி நேரம் walking, jogging, cycling, any one ஏதோ ஒன்று பண்ணுங்கள். அது மூலமாக உடம்பை வேர்க்க வைங்க, இயற்கையாக வேர்க்க வைங்க, அது ரொம்ப பெட்டர். ஒரு வேலை அப்படிலாம் நடக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீ பாருங்கள், வேர்வை கழிவு வெளியேறுனா இன்னொரு ரூட்டு யூரின் வழியாக போயிட்டு இருக்கும். அப்போ யூரின் வழியவே எக்ஸஸாக வியர்வை கழிவுகள் வெளியேறுந்துச்சுன்னா அப்போ சிறுநீரகம் உங்களுக்கு வேகமாக என்ன ஆகும், செயல்பாடு குறைஞ்சி போயிடும், சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அதனால் வியர்வை கழிவுகள் வேர்க்கிறதுக்கு வேறு என்ன பண்ணலாம்னா ஆவி பிடிக்கிறது தாங்க. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் போய்ட்டு ஒரு யூக்கலிப்டஸ் ஆயில், நீலகிரி தைலம் வாங்கிக்கோங்க. சுடுதண்ணி வச்சு சுடுதண்ணியை இறக்கி வச்சு யூக்கலிப்டஸ் ஆயில் போடுங்க. ஒரு நாலு சொட்டு விடுங்க, கப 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 கபன்னு ஃபுல்லாக ஆயில் வரும். உடம்பு ஃபுல்லாக வேர்க்கிற மாதிரி போர்வை எடுத்து போத்தி உட்காந்துருங்க, வேர்த்து கொட்டட்டும். வியர்வை கழிவுகளை இதன் மூலமாக வெளியேற்றி விடுங்க. ரைட். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சளிக்கழிவுகள் உங்களுக்கு வந்து வெளியேறணும்னா இந்த சளிக்கழிவுகளுக்கும் நீங்கள் ஆவி பிடிக்கும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக சளிக்கழிவுகள் வந்து வெளியேறுங்க, பெட்டர். ஆ அதுலேயே வந்து சளிக்கழிவு வெளியேறும். தினந்தோறும் உங்களுடைய சளிக்கழிவுகள் உருவாகிட்டே தான் இருக்கும். வாரம் இருமுறை அல்லது வாரம் ஒரு முறை ஆவி பிடிச்சிருங்க. ஏன்னா இன்றைக்கி தொழில்முறை மாறி இருக்குது. அதனால் ஆவி பிடிச்சி வேர்வை வெளியேற்றக்கூடிய கழிவுகளை வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை பண்ணிக்கோங்க, பெட்டர்.
அதே போல் oxygen, carbon dioxide. Carbon dioxide நம்ம உடம்புக்குள்ளே தேங்க தேங்க அது நம்மளுடைய செல்களை பதம் பாத்திரும், நம்மளுடைய உறுப்புகளை பதம் பாத்திரும். ஆக்சிஜன் ஃபுல்லாக இருக்க இருக்க அது வந்து பார்த்திங்கன்னா செல்களை நல்ல புத்தம் புதுசாக வச்சக்கூடிய வேலையை பண்ணும். ரொம்ப சிம்பிள். ஒரு பூ இருக்குது, ஒரு பூ மலருது, அங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி ஆக்சிஜனாக இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பூவை பார்க்குறதுக்கே வந்து அப்படியே செழுமையாக இருக்கும், நல்ல அப்படி ஒரு பூத்து குலுங்கும். ஆனால் அதை வந்து கார்பன் டை ஆக்சைடு சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல அந்த பூவை நல்லா செடியிலே இருக்கட்டுமே, அப்படியே வாடிரும், சுருங்கிரும், தொங்கிரும். உங்கள் உடம்புக்குள்ளேயும் அதே போல் கார்பன் டை ஆக்சைடை மட்டுமே நீங்கள் ஃபுல்லாக வச்சுருந்தா என்ன நடக்கும்? இதே தான் உறுப்புகள் அனைத்தும் அது அப்படி டைட்டாக ஃபிட்டாக இல்லாமல் தொலை தொலைன்னு ஆயிரும். அப்போ உடம்பு ஃபுல்லாக தொலை தொலைன்னு தொங்க ஆரம்பிச்சிடும். உங்கள் உடம்புக்குள்ளே ஆக்சிஜன் இல்லைன்னு அர்த்தம். இப்போ தோசை, சப்பாத்தி, ரொட்டி இங்கெல்லாம் என்ன பண்ணுறோம் பாருங்களேன், ஆக்சிஜன் உணவே இல்லை, ஃபுல்லாக கார்பன் டை ஆக்சைடு உணவு. காலை உணவு ஃபுல்லாக நம்ம அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சிஜன் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கிறது இல்லை. எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படியே தோசை சட்டியில் போட்டு கருக விட்டுறது. கார்பன் அதிகமாகிடுது பார்த்தீங்களா? அப்போ அப்படியே கருகுன மாதிரி சுற்றி அந்த ஓரம் ஃபுல்லாக அப்படி கருகுனா தான் அது மொறு மொறுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எல்லாமே ஃபுல்லாக கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த உணவுகளை தான் நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டுக்கிறோம். ஆக்சிஜன் நிறைந்த உணவுகள் எடுக்கலை. ஆக்சிஜன் நிறைந்த உணவு ஒரே உணவு பழ உணவு தான். ஆக்சிஜன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும்னா பழ உணவுகள், பழ உணவுகள் நிறைய எடுத்துக்கங்க. ஒரு வேளை உணவே பழ உணவாக்குங்க. ஒவ்வொரு வேளை உணவுக்கு முன்னாடியும் பழம் சாப்பிட்டு சாப்பிடுங்க, பெட்டர். ஆக்சிஜன் நல்லா ஃபில் பண்ணி கிடைக்கும். உங்களுக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் வராமல் தடுக்கப்படும், பெட்டராக இருக்கும். அதுபோல் இதுக்கு பிராணாயாமா பயிற்சி பண்ணுங்கள். இந்த பிராணாயாமா பயிற்சி உங்களுக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடு கழிவுகளை உள்ளே தேங்கியிருக்கிறத பூரா வெளியே கொண்டு வர்றதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு பக்கத்தில் நியர்பை யாராவது யோகா சென்டர்ஸ் இருந்ததுன்னா அங்கே போங்க. போயிட்டு வந்து அங்கே மூச்சு பயிற்சியை சரியாக முறையாக கற்றுக்கிட்டு பண்ணுங்கள், பெட்டராக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே பஸ்திரிகா அப்படின்றது இருக்குது, அப்புறம் கபாலபதி அப்படின்னு இருக்குது, நாடி சுத்தி பயிற்சி அப்படின்றது இருக்குது. இதை மட்டும் சரியாக கற்றுக்கிட்டு நீங்கள் தினந்தோறும் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த கார்பன் டை ஆக்சைடை ஃபுல்லாக வெளியேற்றி ஆக்சிஜனை உடம்பு முழுதும் வச்சுருந்தா என்ன நடக்கும்? அது அப்படியே லேசாக பறக்கிற மாதிரி இருக்கும் உங்கள் உடம்பு. எல்லா செல்களும் உங்களுக்கு நன்றி சொல்லும், எல்லா உறுப்புகளும் குதூகலம் அடையும். ஏன்னா உங்களுடைய ரத்த ஓட்டம் சரியாக போகணும்னா அதுக்கு ஃபியூல் வேணும். அந்த ஃபியூல் என்னன்னா அதுதான் ஆக்சிஜன். அப்போ அந்த ஆக்சிஜன் அதிகமாக கொடுக்க கொடுக்க ரத்த ஓட்டம் சீராகும். ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே உங்களுக்கு வராது. ஏன்னா இப்போ இந்த அஞ்சு கழிவுகள் மூலமாக வரக்கூடிய நோய்கள்னு எடுத்தோம்னா பெரிய பட்டியலே சொல்லலாம். அதான் சொன்னேன், உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தலைமுடி உதிருதா, உங்களுக்கு கண் எரிச்சல் இருக்குதா, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்குதா, தைராய்டு வந்திருக்குதா, த்ரோட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, டான்சில் பிரச்சனை இருக்குதா, பல்லு ஆடுதா, ரத்தம் வருதா, உங்களுடைய ஷோல்டரில் பெயின் இருக்குதா, ஹேண்ட் பெயின் இருக்குதா, கை விரல்கள் மரத்து போகுதா, உங்களுடைய லங்ஸில் சளி கோர்த்து இருக்குதா, லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதா, வீசிங் இருக்குதா, அல்சர் இருக்குதா, உங்களுக்கு லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ, ஸ்ப்ளீன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ இருக்குதா, கால் பிளேடரில் ஸ்டோன் இருக்குதா, கிட்னியில் ஸ்டோன் இருக்குதா, பைல்ஸ் இருக்குதா, பௌத்திரம் இருக்குதா, கான்ஸ்டிபேஷன் இருக்குதா, ஹெர்னியா இருக்குதா, இர்ரெகுலர் பீரியட் இருக்குதா, ஓவர் பில்டிங் இருக்குதா, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குதா, இப்படி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக டாக்ஸின்ஸ் தான். அந்த கழிவு நீக்க நீக்க இது எல்லாமே கிளியர் ஆகுங்க. அதாங்க ஒரு பெரிய ஸ்பெஷல். ரைட்டு, லாஸ்ட்டாக இன்னும் ஒரே ஒரு கழிவு இருக்குது. அந்த கழிவு மனக்கழிவுகள். இந்த மனக்கழிவுகளை போக்குவதற்கு மருந்தே கிடையாதுங்க. அது நீங்கள் தான் மருந்து மனக்கழிவுகளை போக்குறதுக்கு. ஆமாம், அதுக்கு அருமருந்து என்ன அப்படின்னா தூக்கம், மன்னிக்கும் மனப்பான்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாமே எங்கே இது பண்ணிக்கிறோன்னா நம்ம நம்ம வந்து மனநிலைகளில் சந்தோஷன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் மற்ற மனநிலைகள் எல்லாமே ஆப்போசிட் பார்ட்டிலேருந்து நம்மக்கிட்ட வந்ததாக தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். ஆமாம், அவனால தான் நான் அந்த கஷ்டப்படுறேன், அவனால தான் நான் கவலைப்படுறேன், இதனால தான் நான் வந்து கோவப்படுறேன், இதனால தான் டென்ஷன் ஆகிறேன், எரிச்சல் ஆகிறேன், எல்லாமே வெளியில் இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். நம்ம நம்ம ஆனால் சந்தோஷன்றது நமக்குள்ளே தான் இருக்குது. அதை கூட நம்ம வந்து எடுத்துக்கிறது இல்லை. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஃபார்முலா சொல்லணும்னா மன்னிக்கும் மனப்பான்மை, அவ்வளோதான். ஆமாம், நம்ம அன்னைக்கு ரொம்ப அழகாக வந்து நம்ம எம்ஜிஆர் பாடலில் வந்து நீங்கள் வந்து கேட்டுப்பட்டுக்கலாம், ம் இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா மன்னிக்க தெரிந்த மனிதரின் உள்ளம் மாணிக்க கோவிலப்பா அப்படின்னு. மன்னிக்க தெரிஞ்ச மனம் மாணிக்க கோவிலப்பா, ஆனால் அதை மறைந்திடும் நெஞ்சம், ஆமாம், அது அது வந்து பார்த்திங்கன்னா இருந்தும் பயன் இல்லாததுப்பா அப்படின்றான். ம் ஓகேங்களா? ஆமாம். அப்போ அந்த மன்னிக்க தெரிகிற மனம் இருந்தால் என்ன ஆகணும்? ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் போய்க்கலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகே ரைட் அப்படின்னு சொல்லி மறந்துட்டு ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு வேலைக்கு போயிடலாம். இரவு நீங்கள் நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இந்த ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம், தினம்தோறும் இரவு நீங்கள் படுக்கப்படும் பொழுது எதெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோ அதை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனநிலைக்குள்ளே கொண்டு போயிட்டு அதை வந்து கிளென்சிங் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பண்ணுங்கள். பெட்டர். இரவு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கழிவுகள் எதுவுமே இருக்காது. காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. நல்ல இந்த இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு தூக்கம் வரல பார்த்தீங்களா? அப்போ தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வந்துச்சு, டயபெட்டிக் வந்துச்சு, தைராய்டு வந்துச்சு, எல்லாம் வந்தது. அப்போ அந்த கழிவுகளை அவசியம் நீங்கள் வந்து வெளியேற்றி ஆகணும். நைட்டு படுக்கும் பொழுது ஜாதிக்காய் பவுடரும் மாசிக்காய் பவுடரும் ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கி அதை ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்து சாப்பிடுங்க போதும். கால் ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் சாப்பிடுங்க போதும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா பவுடர் சாப்பிடுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ரெஸ் கழிவுகளை சூப்பராக போக்கிடுங்க. போக்கிட்டு அருமையான தூக்கம் வரும். நைட்டு நைட்டு நல்ல சூப்பரான ஒரு தூக்கம் வரும் பாருங்கள், தூங்கி பாருங்கள்.
ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக அதாங்க எனக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் சில பேர் சொல்கிறது எனக்கு காதில் கேட்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நாள்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நல்ல ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாம் ரிலீஸ் ஆகும். காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அவ்வளோதான். அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் ஐந்து சொல்லியிருக்கிறேன். ஐந்தையும் ஒரே ஆர்டரில் பண்ணுங்கள். முதல் நாள் இரவு நீங்கள் இந்த ஜாதிக்காய் மாசிக்காய் கலந்த பவுடரில் கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் வெது வெதுப்பான தண்ணியில் எடுத்து சாப்பிட்றீங்க. நல்லா தூங்குறீங்க. ஸ்ட்ரெஸ் கழிவுகளை போக்கிடுறீங்க. காலையில் எந்திரிக்கிறீங்க, மோசன் நல்லா ஃப்ரீயாக போகிறதுக்கு காலையில் ஒரு ரெண்டுலேருந்து நாலு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி குடித்து மோசனை ஃப்ரீ ஆக்கிறீங்க. யூரின் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். யூரினில் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும், அந்த பாதையை ஃப்ரீ பண்ணணும்னா அந்த சுடுதண்ணி ரெண்டுலேருந்து நாலு டம்ளர் சுடுதண்ணி குடிக்கிறீங்களா, அதையே வந்து சிறுநீரிஞ்சில் போட்டு பாயில் பண்ணதோட தண்ணியை குடிச்சிருங்க. பெட்டர். யூரின் மோசன் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பிராணாயாமம் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு அந்த ஸ்டீம் மூலமாக வியர்வை கழிவுகளை வெளியேற்றுங்க. இல்லை தினம்தோறும் ஒரு ஒரு மணி நேரம் உடம்பு வேர்க்கிற மாதிரி வாக்கிங் ஜாக்கிங் போயிட்டு வாங்க. சூப்பர். இரவு படுக்கும் பொழுதிலிருந்து காலை வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸை முடிச்சிட்டிங்கன்னா அன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அன்றைய நாள் ஆரோக்கியத்திற்கான முதல் படி நாளாக இருக்கும். தினம்தோறும் செஞ்சால் வாழ்நாள் முழுவதும் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். இப்படி ஃபுல் பாடியும் டெய்லி detox பண்ணுங்கள். என்றென்றும் ஆரோக்கியமாக வாழுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.